இனிய மாலை வணக்கம், மன்னிக்கவும் இரவு வணக்கம். சமீபத்தில் ஒரு வார இதழில் வந்து ஒரு வரிகள் பார்த்தேன், படித்தேன். இந்த பிரபஞ்சத்தை வந்து இந்த பிரபஞ்சத்தை பற்றி கரப்பாம்பூச்சிகள் வந்து ஒரு மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட ஒரு நூல் எழுதுச்சு அப்படின்னா அதில் மனிதர்களுக்கு வந்து அது ஒதுக்கக்கூடிய பக்கங்கள் வந்து வெறும் ஐந்து தான் அப்படின்னு சொல்லி ஒரு வரிகள் படித்தேன். அதாவது சாம்ராஜ்னு சொல்லி ஒருத்தர் வைகை ஆற்று படை அப்படிங்கிற ஒரு தொடர் எழுதிக்கிட்டு இருக்கார் விகடனில். ஸோ அதில் வந்து அவருடைய இளமை காலங்களை பற்றி சொல்லும்போது அவருடைய பயாலஜி டீச்சர் வந்து இந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து அவ்வளவு சிறியவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் அப்படிங்கிறதுக்காக அவர் சொன்னதாக அவர் எழுதியிருந்தார். ஆனால் அவ்வளவு சின்னவர்கள் உயிரினங்களுக்குள்ளேயும் நம்ம வந்து மேலோங்கி இருப்பதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். வேறு எந்த உயிரினத்துலேயும் பெருசாக மேம்பட்ட காதல் இருக்கிறதா தெரியல. ஸோ அந்த காதலை பற்றி தான் இன்றைக்கி கவிஞர் யுகபாரதி அவர்கள் எள்ளுவைய பூக்களையே மலை மேலே தீ பிடிக்குது ராசா போன்ற பாடல்களாக கருத்தாளமிக்க பாடல்களை எழுதின அவர் எழுதின ஒரு நூற்றி இருபது காதல் கவிதைகள். அது எதுவுமே தலைப்பில்லை. ஏன்னா இப்போல்லாம் கவிதைகளில் வந்து தலைப்பு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, ஏன்னா தலைப்பு வந்து வேற ஒரு எண்ணத்துக்கு க படிக்கிறவங்களை கொண்டு போயிடுது அப்படின்றதுனால அது இப்போ நிறையா யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதை பற்றி எழுதியிருக்காரு. அந்த நூலினுடைய பெயர் வந்து மகா பிடாரி. இந்த ஆண்டு சென்னை புத்தக கண்காட்சியில் வந்து நிறைய அதிர்வுகளை ஏற்படுத்தின ஒரு புத்தகம் அப்படின்றதுனால இதை நான் வாசிக்கணும்னு சொல்லி வாங்கினேன். ஸோ பிடாரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதியார் கூட பிடாரன், பாம்பு பிடாரன் அப்படின்னு சொல்லி ஒரு பதத்தை வந்து பயன்படுத்துவதாக சொல்லப்படுது. ஸோ அதனுடைய இணைச்சொல்லு தான் இந்த பிடாரி. இப்போ நம்ம கலோக்கியலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா அழகான ராட்சசியே, காதல் பிசாசே அப்படின்ற மாதிரியான ஒரு பதம் தான் அது. ஸோ அதான் பிடாரி. இப்போ அதில் வந்து பார்த்தோன்னா கண்ணகி கூட பிடாரின்னு சொல்லியிருக்காங்களாம். பாண்டிய மன்னன்கிட்ட வந்து அவ முறையிடும்போது அந்த வாயிலோன் வந்து சொல்கிறானா பாண்டியன்கிட்ட வந்து பிடாரி மாதிரி வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது பிடாரிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து ஒரு நீதிக்கான ஒரு பெயர் அப்படின்னு சொல்லி காரண பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கவிதை வந்து காதல் கவிதைகள் மூலமாக இவருடைய எளிமையான மனிதர்களுடைய வாழ்க்கையை தான் சொல்லியிருக்காரு. இது முழுமையான காதல் கவிதைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காதல் கவிதைன்னா லவ் you miss you அப்படின்ற பதங்கள்லாம் இதில் எதுவுமே இல்லை. ஸோ காதல் மூலமாக அவர் வாழ்ந்த வாழ்க்கையை தான் சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து காதலை வந்து ஆதி நெருப்பு அப்படின்னு சொல்கிறாரு, காமத்தை வந்து தீன்னு சொல்கிறாரு. ஸோ நெருப்புக்கும் கா தீக்கும் என்ன வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கட்டுக்கோப்பான தீ தான் நெருப்பு. அது பாட்டுக்கு பிடிச்சி எரிஞ்சால் அது வந்து தீன்னு சொல்லிடுறோம். ஸோ அந்த ஒரு இது இருக்குது. இதை பற்றி சொல்லும்போது கூட அவர் மலையாளத்தில் வந்து ஒரு சச்சிதானந்தன் அப்படிங்கிற ம மலையாள மகாகவின்னு சொல்கிறாங்க. அவருடைய ஒரு கவிதை உன் உதடுகள் அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்குது. ஸோ அதை படித்து அதனுடைய இதில் தான் இவர் இந்த கவிதையெல்லாம் எழுதினதாக சொல்கிறாரு. அதில் என்ன அப்படின்னா, உன் உதடுகள்ங்கிறது தலைப்பு. உன் உதடுகள் அக்கறையும் இக்கரையும் ஆகும், அவற்றுக்கிடையில் பொங்கி பெருகும் நீரோட்டத்தில் நடுக்கத்துடனே நான் என் நாக்கு தோணியை இறக்குகிறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. நடுக்கத்துடனே அந்த காம்ப்ளெக்ஸ் உள்ளவங்களுடைய காதலை பற்றி அவர் எழுதுனதாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த புத்தகங்களை வந்து நிறைய நான் அவ்வப்போது எழுதி வச்ச கவிதைகளை தான் நான் இந்த புக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய கவிதைகள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே நம்ம சொல்ல முடியாது, இடியாப்ப மணி ஒலித்து விடுகிறது. ஸோ அதனால் வந்து நான் ஒரு சிலது மட்டும் சொல்கிறேன். அதில் முதல் கவிதையை பார்த்தோன்னா, வறுத்தெடுக்கும் உன் நினைவுகளில் வாழ்ந்து முடித்த களைப்பே வந்து விட்டது எனக்கு. அது வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா தெரியும், சாதாரண நினைவுகள் இல்லை. வறுத்தெடுக்கும் உன் நினைவுகளில் வாழ்ந்து முடித்த களைப்பே வந்துவிட்டது எனக்கு. என்றாலும் உன் காதல் விடுவதாயில்லை. மூர்க்க முத்தங்களில் மூட்டி விடுகிறது தீயை, அடாவடி அணைப்புகளில் ஆட்டுவி ஆட்டுவிக்கிறது ஆனந்த பேயை. உண்மையில் உன் அன்பின் அட்டூழியங்களே உணர்த்திற்று நீ மனுஷ குமரி அல்லல் மகா பிடாரி என்று. அந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே ஒரு நல்ல கவிதை. நிறைய கவிதைகள் வந்து கொஞ்சம் நகைச்சுவை மேலோங்கி தான் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் நம்ம ரொம்ப சங்கடப்படுற மாதிரியான அந்த ஆணவ கொலைகள் அப்படின்ற மாதிரியான ஒரு கவிதையும் இருக்குது. கொடியடுப்பில் குடல் வேரி குடல்கறி வேக கண்டதும் கொடியடுப்பில் குடல்கறி வேக கண்டதும் பெரிய மாமாவின் முகத்தில் அப்படி ஒரு சௌந்தரியம் மின்னும். சிவப்பேரி தவிக்கும் கண்களில் பிராந்தியோ விஸ்கியோ பிரியங்களை கக்கும். ஏக காதலுடன் அந்த நொடியிலேயே அம்சவேணி என்று அழைக்கத் தொடங்குவார் அத்தையை. அத்தைக்கும் அப்பெயருக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அப்படி ஒரு கவிதை. அப்புறம் இன்னொரு கவிதை வந்து அது வந்து அது ரொம்ப யோசிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. பின்வரிசையில் நடனமாடிய இந்த டான்ஸில், குரூப் டான்ஸில் பின்வரிசையில் நடனமாடிய அந்த பெண்ணுக்கு உன்னுடைய ஜாடை, வரிசை எதுவென்பது முக்கியமில்லை, உன்னை நினைவூட்டியதால் அவள் முன்னுக்கு வர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இது ஒரு பொது பொது உடைமை அப்படின்ற மாதிரி. அப்புறம் இவர் ஏன் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறதில்ல அப்படின்றதுக்கான ஒரு கவிதை வருது. வெள்ளனே விழித்தெழுந்து தலை முழுகுவதோ, மெத்தை தலையணையின்றி உறங்குவதோ, அசைவ உணவுகளை அறவே தவிர்ப்பதோ, மதுவையும் புகையும் மறுப்பதோ, நாள் தவறாமல் பூஜையும் விரதமும் பூணுவதோ எனக்கு பிரச்சனையே இல்லை. ஒரு மண்டலம் பெண்ணை பற்றி நினைவே இருக்கக்கூடாது என்று கூறினார்களே, அப்போதுதான் மலைக்கு மாலை போடும் யோசனையிலிருந்து பின்வாங்கினேன். நாற்பத்தெட்டு நாட்கள் உன் நினைவுகளை மறக்கடித்து அப்படி என்னதான் கொடுத்து விடுவார் அந்த ஐயப்பன் அப்படின்னு சொல்றார் அப்படின்னு சொல்கிறாரு.
அதையே வந்து இன்னொரு அந்த இப்போ இதை நம்ம வந்து ஐயப்பன்னு சொல்லிட்டா இன்னொரு இதுலேயும் இந்த ஆவி எழுப்புதல் கூட்டம் அப்படிலாம் சொல்லுவோம்ல, அங்கேயும் ஒரு கொட்டு வைக்கிறார். அடுத்த வீட்டக்கா அழைக்க ஆவி எழுப்புதல் கூட்டத்திற்கு போனியாமே, அங்கே யாருக்கு யாருடன் காதல் எழும்பும் என்று ரெண்டு வரியேனும் கேட்க முடிந்ததா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து நிறைய இது மாதிரி எந்த கவிதையுமே நம்ம மிஸ் பண்ணியே போக முடியல. இருந்தாலும் எனக்கு முக்கியமானது டைம் கருதி நான் அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு ஓடிடுறேன். அவ வரும்போதே இரண்டில் ஒன்று தெரியாமல் இங்கிருந்து போக மாட்டேன் என நீ சொல்லிய போதே தெரிந்துவிட்டது உன் மீது எனக்கு கோபம் இல்லை என்று, உனக்கு என் மீது கோபம் இல்லை என. உடனிருக்கும் நேரத்தையும் காதலையும் நீட்டிக்கத்தானே இந்த தந்திரங்கள்லாம் செய்கிறாய் அப்படி வந்தோடனே ஒரு அரட்டு போட்டுறாங்களா அதை. அப்புறம் வந்து இன்னொன்று அது ரொம்ப நல்லா இருக்கு. முகத்தை அஷ்டகோணலாக்கி பளிப்பு காட்டுவதெல்லாம் எதிரே இருப்பவரை எரிச்சல் ஊட்டுவதற்கென்று தான் நினைத்து கொண்டிருந்தேன். எந்த கோணத்திலும் உன் முகம் காதலை மட்டுமே காட்டுமே என்னும் புரிதல் இல்லாமல் எவ்வளவு முயன்றாலும் உன்னால் கூட உன் அழகிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்ள முடிவதில்லை அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்புறம் இது ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு பொண்ணை பல பேர் பார்ப்பாங்க இல்லையா, அந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறாரு. ஊதிக்கொண்டிருந்த சிகரெட்டை உன்னை பார்த்ததும் முதுகிற்கு பின்னே மறைத்த சரவண பெருமாள் நேற்று முன்தினம் வந்து அந்த பொண்ணு ஏதாச்சும் சொல்லிச்சாடா என்றான். ஒரு காதலுக்காக எத்தனை பேர் பயந்து பயந்து வாழ்கிறோம் என்று தெரிகிறதா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நிறையா விஷயங்கள் சொல்கிறாரு. அதில் ஒரு கவிதை, இன்று காலையில் செய்தி வாசித்த பெண் முன்னொரு சமயம் நீ அணிந்து வந்த சுடிதாரை நினைவூட்டினாள். பேருந்தில் எனக்கு பின்னே அமர்ந்திருந்த ஓர் அக்கா உன்னுடைய சிங்கப்பூர் கைப்பையை போலவே வைத்திருந்தாள். சில நாட்களுக்கு முன் வேலை செய்ய வேலையில் சேர்ந்த ஜே கே ஃபேன்சி கடைப்பெண் உன் போலவே கூந்தலை பின்னலிட்டு கிளிப் போட்டிருந்தாள். கையில் பிரம்பில்லை எனினும் கண்களால் மிரட்டும் கெமிஸ்ட்ரி மிஸ்ஸிடம் உனக்கு கொடுத்தேனே அதே போல ஒரு கைக்குட்டை இருக்கிறது. இத்தனை பெண்களால் நினைவூட்டப்படும் உன்னை ஒரு நொடியேனும் நான் மறக்க முடியுமா, சொல்லிவிடு அப்படிங்கிறாரு. அப்புறம் ஒரு கவிதை வந்து கொஞ்சம் நகைப்புக்குள்ளானதுதான். நண்பர்களுடன் சுற்றுகையில் எப்போதாவது சிகரெட்டை தொட்டிருக்கிறாயா என்றாய் ஒரு முறை. வெளியூர் பயணத்தில் யாரேனும் வற்புறுத்த குடிக்க மறுத்திருக்கிறாயா என்றாய் இன்னொரு முறை. தெரிந்துவிட்டதோ என திக்குமுக்காடையில் திக்குமுக்காடையில் எனக்கு தெரியும் நீ அப்படியெல்லாம் செய்யவே மாட்டாய் என்றாய். சில சமயம் காதலும் இப்படித்தான், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனையும் தாண்டி ஓவராக நடித்து விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒருத்தன் ஒருத்தனை பற்றி சொல்கிறார்.
அழகா இருக்கேனா என கேட்க வாய் வராத வரகாலூர் முருகேசன் என்றேனும் புதுச்சட்டை அணிந்தால் செல்ஃபி எடுத்து கொடுமாப்ல என்பான். எனக்கா தெரியாது, ஸ்கூலில் எனக்கு பின் சீட்டில் அமர்ந்திருந்த கஸ்தூரிக்கோ பாத்திமாவுக்கோ கேட்கப்பட்டதே அக்கேள்வி என்று. எந்த சட்டையிலும் மறையாத அம்மன மனசை மூட முடியாமல் துகிப்பதும் காதல்தானே அப்படிங்கிறாரு. உன்னிடம் கேட்க யோசித்த கேள்விகளில் இதுவும் ஒன்று. அற்புத விளக்கென்றுதானே கதையில் சொல்லப்படுகிறது, பிறகேன் அதிலிருந்து தெய்வம் வராமல் பூதம் வருகிறது அப்படி சொல்கிறாரு. அப்புறம் ஒரு நீண்ட கவிதை, அதுவும் ஒரு நல்ல கவிதை தான். முதல் மார்க் எடுத்த தன் பிள்ளையை ஒரு ஏழை தகப்பன் எப்படியெல்லாம் மெச்சுவானோ அதுபோல உன் பற்றிய பெருமைகளை வாயோ வாயோயாமல் நண்பரிடம் பகிர முற்படுகையில் உனக்கு முன்னமே அந்த பிள்ளைக்கு நான் தான் லவ்லெட்டர் கொடுத்தேன் மாப்பிள்ளை என்றான். பேய் அறைந்தது போலிருந்தது. பேயிடமும் காதலிடமும் ஒரே நேரத்தில் அறை வாங்கிய அனுபவம் அவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ம் ஆச்சா, ஒரே ஒரு கவிதை மட்டும்தான், அந்த ஆணவ கொலை.
பணியாரம் மணி தான் அடிக்கணும்.
கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்த வீதி வழியே போகையில் சட்டென உன் முகம் எதற்கோ வெளிரிற்று. அதன் பின் உன் உரையாடலில் தென்பட்ட நடுக்கத்தை என் எந்த நகைச்சுவை பேச்சாலும் மாற்ற முடியவில்லை. ஆணவ கொலைக்கு ஆட்பட்ட ஒருவர் சமூகத்தின் சமநிலையை குலைத்துவிட இயல்பின்றியே சிரிக்கிறோம் நீயும் நானும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா இது அவருடைய லைஃப்பில் அனுபவிச்சது, வருத்தங்கள், அந்த மாதிரியான விஷயங்களை தான் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல எல் நூற்றி இருபது கவிதை எல்லாமே நல்லா இருக்குது. இதே மாதிரி தான் நான் வாசித்தது மாதிரியே தான் எல்லா கவிதைகளுமே இருக்குது. ஸோ இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த குறுந்தொகையில் கூட ஒரு பாடல் வரும். யாயும் நாயும் யாராகிறோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெய்நீர் போல அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே. குறுந்தொகையில் இதை எழுதினவர் புலவர் வந்து செம்புல பெயநீரார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது என்ன செம்புலம், மற்ற கரு கரிசல் புலம் வண்டல் புலத்துலலாம் காதல் வளராதா அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் வந்து மென்புலம்னு இருக்கா வன்புலம்னு இருக்காமா. ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், ஒரு அடி ஆழம் உள்ள மண்ணை தோண்டிட்டு திரும்ப அதே மண் அங்கே போடும்போது ஒரு கை மண்ணளவு மீந்துச்சுன்னா அது வந்து வன்புலம், ஒரு கை மண்ணளவு பத்தாமல் போச்சுன்னா அது வந்து மென்புலம். ஸோ இது சமமாக இருந்தால் செம்புலம். ஸோ இதை கூட அவர் சிலப்பதிகாரத்தில் அடியார்க்கு நல்லார் உரையில் தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு மண்ணியல் பற்றிய ஒரு ஆய்வு, இப்போல்லாம் நம்ம என்னமோ சாயில் டெஸ்ட் அது இதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சு ஒரு விஷயம் கா காதலுக்கு வந்து அதை வந்து ஊமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கவிஞர் தான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசும்போது சொல்லியிருந்தார். ஸோ இந்த வாய்ப்பு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.